முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னாடி இந்த படத்தை பார்க்கும்போது கேப்டன் ஓப்பனிஸ் நீங்கள் பார்க்கும்போது அப்படியே புல்லரிக்குது. எல்லாம் வந்து உண்மையிலுமே கண்ணீர் வருது. ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி நடிகர் இல்லை, இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் எந்த ஒரு நடிகராலும் அத்தனை அரசியல் துறையும் எகுத்து பேசக்கூடிய ஒரு தைரியம், ஒரு திறமை, ஒரு தலைவன் சொன்னால் அதை வந்து கேப்டனால் மட்டும்தான் முடியும். இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் சரி, ஆயிரம் ஆண்டுகளானாலும் சரி, எத்தனை துறையுமே சுட்டி காட்டக்கூடிய பவர் கேப்டன் மட்டும்தான் இருக்குது. எந்த நடிகராலும் இனிமேல் முடியாது. அதேமாதிரி அரசியலும் சரி, சினிமா துறையிலும் சரி, போல்டாக நம்பிக்கையாக உருவாக்கக்கூடிய ஒரே தலைவர் ஒரே கேப்டன் மட்டும்தான். இனி எத்தனை கேப்டனாலும் தமிழகத்தில் வரவும் முடியாது, உருவாக்கவும் முடியாது. ஏன்னா ஒவ்வொரு அரசியல் துறையுமே சினிமா துறையில் வந்து சுட்டி காட்டின ஒரு கேப்டன். அதே மாதிரி இந்த காவல்துறை பற்றிலாம் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பயம் இருக்கும். போலீஸ் துறையும் சரி, அரசு அதிகாரியும் சரி, எல்லாம் மக்களுடைய சர்வெண்ட்னு சொல்லி காட்டினது மக்கள் மத்தியில் ஒரு தைரியத்தை கொடுத்தது கேப்டனுடைய அரசியல் வசனம் தான். இனிமேல் எந்த ஒரு நடிகராலும் அந்த மாதிரி பேச முடியாது. ஏன்னா பயம் இருக்கும், படம் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நான் மக்களுக்காக பேச ஒன்று வசனத்தை வச்சு தெருக்கி விட்டவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். படம் அருமையாக வந்திருக்குது. படம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ஆண்டுகள் மாதிரி தெரியல, இன்றைக்கி தான் புதுசாக பார்க்குற மாதிரி புத்தம் பொதி பொலிவுடன் கேப்டன் பிரபாகரன் சூப்பராக இருக்குது. திரையில பார்க்குறதுக்கு இன்னைக்கு ரிலீஸ் ஆன மாதிரி படம் மாதிரி இருக்குது. டிடிஎஸ் சூப்பராக இருக்குது. எல்லா ரசிகர்களும் பொதுமக்களும் வந்து ஆத்தூர் பத்மலை வந்து படம் பாருங்க, சிறப்பாக இருக்குது. கேப்டனை பார்க்கும்போது மீண்டும் கேப்டன் ஒரு புத்துணர்வு வந்த மாதிரி எல்லாம் ஒரு சந்தோஷம் நிறைவாக இருக்குது. சந்தோஷம் போகிறோம் நாங்கள் எல்லாமே. நன்றி, வணக்கம்.